வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு குரு நமச்சிவாயர் வரலாறு தொடர்ச்சி பகுதி ஒன்று. இதற்கு முந்தைய பதிவில் குரு குகை நமச்சிவாயருக்கும் சீடனான நமச்சிவாய மூர்த்திக்கும் இடையே நடந்த உரையாடல்களை கூறியிருந்தேன். தன் சீடனான நமச்சிவாய மூர்த்தியை நோக்கி, ஏன் உன் ஆடையை கசக்கி தேய்த்தாய் என்ற கேள்வியை குரு குகை நமச்சிவாயர் கேட்டார் என்றும் பார்த்தோம். குருநாதரான குகை நமச்சிவாயரின் இந்த கேள்விக்கு சீடரான நமச்சிவாயமூர்த்தி என்ன பதில் கூறினார் என்று பார்ப்போம். குருவே, சிதம்பரம் என்கின்ற திருத்தில்லையிலே பொன்னம்பலத்திற்கு அருகே கருப்பு திரை போட்டிருந்தார்கள். அதற்கு அருகாமையில் ஒரு குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றப்பட்டு எரிந்து கொண்டிருந்தது. அந்த தீபத்தின் திரியை ஒரு எலி இழுத்து கொண்டு சென்றது. இதன் காரணமாக திரைச்சீலை தீப்பற்றி கொண்டது. அங்கிருந்த அனைவரும் திரையை தேய்த்து தீயை அணைத்தார்கள். அடியேனும் அந்த தீயினை அணைக்க உதவினேன் என்று கூறியதை கேட்ட குரு குகை நமச்சிவாயர் ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். தன்னுடைய சீடன் கூறிய இந்த கூற்று உண்மைதான் என்பதையும் தகுந்தவர்களிடம் விசாரித்து அறிந்து கொண்டார் குகை நமச்சிவாயர். தனக்கு அமையப்பெற்ற சீடன் நமச்சிவாயமூர்த்தி சாதாரண சீடன் அல்ல, இறையியலில் மிகுந்த பக்குவ நிலையை அடைந்த சீடன் என்பதை குரு குகை நமச்சிவாயர் நன்கு உணர்ந்தார். எனவே தன் சீடனின் பக்குவ நிலையை பரிசோதித்து தக்க வழிகாட்டுதல்களை தர விரும்பினார் குகை நமச்சிவாயர். ஒரு நாள் குரு குகை நமச்சிவாயர் சீடனான நமச்சிவாய மூர்த்தியை அழைத்து ஒரு திருவோடு கொண்டு வருமாறு கூறினார். சீடனும் திருவோடு கொண்டு வர அதை பெற்றுக்கொண்ட குரு குகை நமச்சிவாயர் அதில் வாந்தி எடுத்தார். பின்பு அந்த திருவோட்டை சீடரான நமச்சிவாய மூர்த்தியிடம் கொடுத்து, இதனை கொண்டு போய் மனிதர் காலடி படாத இடத்தில் கொட்டிவிட்டு வா என்று கூறினார்.
சீடரான நமச்சிவாய மூர்த்திக்கு குழப்பமோ குழப்பம். மனிதர்கள் காலடி படாத இடம் எது என்று யோசித்து யோசித்து பார்த்தால் விடை கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தார். இதனை வெளியில் எங்கு கொட்டினாலும் அதில் மனிதர்களின் காலடி பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே மனிதர்களின் காலடி படாத மிக பத்திரமான இடம் தன் வயிறுதான் என்று உணர்ந்தார். உடனே திருவோட்டிலிருந்த குரு குகை நமச்சிவாயரின் வாந்தியை மடமடவென உண்டுவிட்டார். சில மணி நேரம் கழித்து குரு குகை நமச்சிவாயர் சீடனான நமச்சிவாய மூர்த்தியிடம், என்னப்பா, நான் கூறியது போல் வாந்தியை எவர் காலடியும் படாத இடத்தில் கொட்டிவிட்டாயா என்று கேட்டார். குருவே, மனிதர்களின் காலடி படாத இடத்தில் மிக பத்திரமாக வைத்துவிட்டேன் என்று கூறினார் நமச்சிவாயமூர்த்தி. அப்படி மிக பத்திரமான இடம் எது என்று குரு குகை நமச்சிவாயர் கேட்க, நடந்த உண்மைகளை அப்படியே சீடர் நமச்சிவாயமூர்த்தி குருவிடம் கூறினார். சீடன் கூறிய பதிலை கேட்டதும் குகை நமச்சிவாயர் சீடனான நமச்சிவாய மூர்த்தியை ஆறத் தழுவி, உன்னை நான் சீடனாக பெற என்ன தவம் செய்தேனோ என்று கூறி கண்ணீர் மல்கினார். தன்னுடைய சீடனான நமச்சிவாய மூர்த்தி மிகுந்த பக்குவ நிலையை அடைந்து விட்டான். அகங்காரம் துளியும் இல்லாத நிலைக்கு சென்று விட்டான். குரு பக்தியில் உச்சத்தை தொட்டுவிட்டான். அனைத்து பொருட்களையும் பாகுபாடு இன்றி காணும் நிலையையும் அடைந்து விட்டான் என்பதை நன்கு உணர்ந்தார் குரு குகை நமச்சிவாயர். உடனடியாக சீடனான நமச்சிவாய மூர்த்தியை அழைத்து, அப்பா, நீ உயரிய பக்குவ நிலையை அடைந்து விட்டாய், மேலும் குருவாக இருக்கின்ற தகுதியையும் பெற்றுவிட்டாய். எனவே இன்று முதல் உன் பெயர் குரு நமச்சிவாயம் என்று பெயர் சூட்டினார் குகை நமச்சிவாயர். பெயரினை சூட்டிவிட்டு, குரு நமச்சிவாயா, ஒரு தூணில் இரண்டு யானைகளை கட்டுவது கூடாது. எனவே நீ உடனே தில்லை தலத்திற்குச் செல். அங்கு உன்னால் ஆக வேண்டிய திருப்பணிகள் நிறைய இருக்கின்றன என்று கூறி சிதம்பரம் செல்லுமாறு அறிவுறுத்தினார் குரு குகை நமச்சிவாயர். தன்னுடைய குருநாதரான குகை நமச்சிவாயரிடம் ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்த குரு நமச்சிவாயர் தன்னுடைய குருநாதரை பிரிந்து செல்ல தயக்கம் காட்டினார். மேலும் அவர் தன் குருநாதரை நோக்கி, என்னால் ஒரு கணம் கூட என் குருவாகிய உங்களை காணாமல் இருக்க இயலாது, என்னை அனுப்பாதீர்கள் என்று கெஞ்சினார்.
என்னுடைய வார்த்தையை மதித்து ஏற்று நீ திருத்தில்லை போ, அங்கேயே தங்கியிரு. கூத்த பிரானாகிய நடராசர் என்னைப் போலவே உருவத்தில் உனக்கு காட்சி தருவார். அவ்வாறு நிகழவில்லை என்றால் நீ மீண்டும் இங்கே வந்துவிடு என்று கூறியதைக் கேட்ட குரு நமச்சிவாயருக்கு குருவின் கட்டளையை நிராகரிக்க மனமில்லை. எனவே குருவின் கட்டளையை சிரமேற்று சிதம்பரம் நோக்கி பயணித்தார் குரு நமச்சிவாயர். குரு நமச்சிவாயர் சிதம்பரம் திருத்தலம் சென்று அடைந்தாரா? அதன் பிறகு நடந்தது என்ன என்பதை வரும் அடுத்த பதிவில் கூறுகின்றேன் என்று கூறி இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.